பொண்ணு மாப்பிள்ளை வந்தாச்சு.
ஆமா.
கல்யாணத்துக்கு முக்கியமான ஐயரு. ஐயருக்கு அட்வான்ஸ் கொடுக்க சொல்லி 2000 கொடுத்தேன். எங்கடா ஐயருக்கானா?
ஐயோ ஐயோ, அந்த வேலை கலாட்டியா எஜமா, இந்த ஐயருக்கு எஜமா 2000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுறானே.
என்ன?
நான் எஜமா ஐயருக்கு அட்வான்ஸ் கொடுத்தேன் எஜமா. ஐயருக்கு போன் பண்ணா ஓ நான் பொண்ணே தெரியும்.
ஏண்டா என்னடா ஆச்சு?
ஏமா என்ன ஆச்சுன்னு கேக்குறேன். எங்க அப்பா கலந்து வரலாம் தான் வந்தாரு. வரும்போது ஓச்சேரியில் ஆக்சிடென்ட் ஆகி செத்து விட்டாரு.
டேய், இப்ப ஐயர் வேணுமா, என்ன பண்றது?
நீ ஏன் கவலைப்படுற?
என்ன உனக்கு தெரியுமா?
ஐயர் வந்தா எனக்கு தெரியுமா? ஆ
உனக்கு தெரியுமா?
ஏ உனக்கு தெரியுமா? ஏ உனக்கு தெரியுமாடா?
ஆ தெரியாதுமா,
ஆ ஒரு தெரியாதடா எனக்கு.
ஏன் முழுங்கி போடுறா?
எனக்கு தெரியாதுமா.
சரி உக்காந்து சொல்லு, மதத்தை போ உக்காரு.
இந்த ஐயர் உட்காந்து மனக்கட்டா
சொர்ண கட்டம் இருக்கு, மன கட்டு ஒண்ணு வாங்கிட்டா உக்காரு.
இதான் இந்த ஐயர் சாவமானா அவனுக்கு அரிசி பருப்பு எண்ணெய் புளி கத்திரிக்காய்.
ஏய், எங்க கொடுப்பாங்க அதெல்லாம்?
ஐயோ ஆ இந்த காரியத்துல
எங்கடா கொடுப்பாங்க அதெல்லாம்? எங்க கொடுப்பாங்க? வாயை ஒடிப்பேன். அது அபகாரியம், இது சுபகாரியம். வந்து உட்கார்ற வந்து.
அது சுபகாரி இது அபகாரி.
ஏய் உட்கார்ற வந்து. வா உட்காரு. இங்க உட்காராத, என் தலைமையில வந்து உட்காரு. ஏய் அடி வாங்கிய சாவு நீ.
அவன் உட்காரக்கூடாது. அப்படி பாத்துப்பா, செங்கிலி பூட்டு போட்டு மூடுற மாதிரி பூட்டாங்க.
என்னப்பா? ஆமா ஆமா,
சிரிக்காதேம்மா, சூத்து வேலை பத்தி.
பாப்பாங்க.
ஐயோ ஐயோ உட்காரணுமா?
ஐர இங்க உட்காருங்க. உட்காரு. என்னது என்ன டரு டருன்னு போனுங்குது?
அது ஒன்றும் இல்லைம்மா.
என்னதுடா?
ஐயா ஐயா, அது பூனை கத்திக்கிட்டு கம்முனு.
ஏய்
ஐயோ ஐயோ அம்மா, தொண்டை கரகரான்னு இருக்குது.
ஐரே
டீ ஒன்று சொல்லலாம்.
சுடு பண்ணிக்கிறாங்களாம்.
ஐயோ ஐயோ ஐயோ, டீல சக்கரை அள்ளி போனா உப்பு அள்ளி கொட்டிக்கிறான் பாரு உலகம். அவனை சக்கரை பேத்து போறேன்னா உப்பு ஏற்று கொட்டி வச்சுக்கலாமா உலகம்.
அது நீ ஏன் குடிக்கிற மூதேவிய?
ஐயோ ஐயோ, அப்போ மந்திரத்தை
அந்த சொல்லு. சொல்லுப்பா.
டேய் டேய், என்ன நான் தண்ணி பிடிக்கிறவன் பிடிக்கிற?
என்னடா பண்ற?
மந்திரமா?
அதோட மந்திரம் மூதேவியா?
ஓ
என்ன நாய் கட்டுற மாதிரி கத்தி கிடக்கு சனினே.
மந்திரத்தை எழுதுறேன்.
இவர் எழுப்பாரு ஏழு ஏழுன்னு.
ஐயோ ஐயோ மோ, நான் முக்கியமாக சொல்றேன் மாதிரி, நான் மந்திரம் சொல்லும் போது யாரை குறை குறைக்கு பேசக்கூடாது.
ஏய் மந்திரம் சொல்றேன். ஏன்
ஏன்னா குழந்தை பிறக்காம போடும். ஏன் மாசமான இது?
உங்க மாமா போலவே அழகா இருக்கணும்டா.
ஐயோ ஐயோ மாமா சிரிக்காத.
ஏய் மந்திரம் சொல்லு மூதேவி.
ஐயோ ஐயா, அப்ப மந்திரத்தை
சொல்லுப்பா. ஏய் மந்திரம் சொல்ற கத்தி கிடக்குது என்ன?
நான் சொல்றேன்.
சரி சொல்லு.
ஓ திங்களாயணமா, ஓ சைவாயணமா, ஓ புதானமா, ஓ வேணமா, ஓ வெள்ளை.
சிசி மூதேவியா ஓமம் கொண்டு அங்க இருக்குது, இங்க என்ன போட்டுங்கறா?
இங்க ஓமர் சோத்தான் இந்த குண்டில் போடுங்கிறேன். இந்த கர்ம
டேய் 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 ஐயர் எங்கடா போறா?
ஐரா ஐரா என்னாச்சு உனக்கு?
நான் 4 தட்டு பேஜ் ஆச்சு, தண்ணியா தூமா.
நான் வருவா உன் வாயை ஒடிக்கிறேன் நான் உன்னை.
பின்ன நான் ஆயிரமா சொல்லி சும்மா டென்ஷன் பண்ணிருக்கேன்.
சரி வாப்பா வாப்பா.
இங்க ஓமூடு வச்சா அந்த குண்டத்துல போட போறான். அந்த குண்டு கையில தட்டுக்கிறான் போட்டான்
ஏய் அது கால் இல்ல, எல்லாம் ஃபுல்லா போயிருது.
ஏய்,
வாங்க
ஐயோ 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 ஐயோ, பிள்ளாக்க தான் பாத்துக்கோ பெரியப்பா, பாத்துக்கோ, பிள்ளாக்க தான்.
உனக்கு ஏன்டா வாய் தெரியல?
என்ன பண்ணுறது?
ஐரா மதம் சொல்லுங்க.
ஓ ஓ சி சிவானும் சி சிவானும் சி
என்ன சீசிய என்ன சீசிய நைட்டா போ.
அட உன் கோழி பொழக்கா. டேய், உன் கோழி பொழக்கான்னு அரை கிலோ கோழிக்கறி வேணாம் வேணாம் ஓன்னு ஓன்னு துண்ண இன்னுமா சீஸ் வரணும் நீங்கிற.
என்ன
யாருன்னா என் மூஞ்சி சாப்பாட்டுல பாத்தீங்க?
வேன்ல போத்த பத்துட்டுங்கிறான, வேனை லாக் பண்ணிட்டு போறீங்களா பாய்ங்களா?
அருமையான சாப்பாடுடா, வயிறு நிறைய சாப்பிட்டோம்டா.
அது நேரத்து எனக்கு போனாச்சு, எடுக்கலையா? யாருன்னா வந்து ஏப்பினீங்களா என்ன?
எத்தனை மாதிரி எழுப்பாங்க உன்ன மூதேவி.
நான் டயர்ல போய் தூங்கிட்டு இருக்கிறேன் உள்ள.
சீ, மந்த சொல்லு,
பார்த்தா சீட்ல இருந்து கீழே போய்.
மந்த சொல்றா, சொல்லு.
ஆமா மந்தத்தை நான் அந்த சீசி கேட்கல, சச்சி வரணும் சச்சி வரணும்.
சசி வரமாட்டா, உன் மனைவி சுசி வரமாட்டா. மந்தத்தை மட்டும் சொல்லிப்போ.
காரமா இருந்தா
டேய் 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 டேய்
டேய்
டேய் டேய்
டேய் டேய்.
ஏப்பா ஐயரா, ஏப்பா அடிக்கடி உனக்கு ரொம்ப கோபம் வருது உனக்கு?
நீ நான் ஐயோ நான் சீரியனா நினைச்சுக்கிறீங்க? ஆனா நான் ஏன்
என்ன என்ன நீ எக்குளத்தோர் ஐயரு நீ?
நான் முக்கோலத்தூர்.
என்ன என்ன கோலம் சொல்லு.
நான் கொரோனா வந்து சொன்னா ரொம்ப இதாக போடும். நான் ஏய் எழுதி போற தேடிய போயா
ஐயோ உட்காரு உட்காரு உட்காரு.
டேய் யாருடா
எழுதி போடா.
ஏய், யார் அவன்? ஐரானி ஐரடா, அட ஐரு புச்ச பேட.
கிட்ட வா.
அவன் யார் தெரியுமா? என் மகன். அவனை போய் செவிடா பையன் கேட்கிற அறிவில்ல உனக்கு?
ஆ
உன் மகனா?
ஆமா.
நீ நல்லா டாராஸ் லாரி இருக்கிற அவனை இண்டிகா கார் இருக்கிறான்.
ஏய், என் வீட்டுக்கார மாதிரி அவன்.
உங்க வீட்டுக்காரர் யாரையா?
திருநாகரசு.
ஐயோ எப்பா சொந்தாமா
அவன் கை காட்டுறது போய் காட்டுறது.
எங்கேயோ வந்து முடிஞ்சுக்குதாடா பாய்ங்க.
ஐயோ ஐயோ எப்பயோ முடிஞ்சு. டேய் டேய் மந்திரம் சொல்றா டேய்.
மாப்பாங்கத்துல வந்து பாட்டி குதிரை வந்து பாரு.
ஆமா ஆமா.
ஏய் மந்த சொல்ற
நான் ஐயர் நினைச்சுங்க, மென்டல் நினைச்சுங்களா?
என்னப்பா?
தொட்டு போடுவேன் நான் ஐயர் தொட்டு போடுவேன் நான்.
ஐயோ வந்துடாப்பா. சரி மந்த சொல்லு சொல்லு.
அவன் மண்டத்தை ஓ திங்களானமா, ஓ செவ்வாயனமா, ஓ புதனமா, ஓ வேணமா. ஆமா பங்காள வண்டியில வா.
ஏ மூதேவி, அறிவு இருக்க உனக்கு? பங்காளிகளை எங்க வருவாங்க?
ஓ யார் வீட்டு கல்யாணம்?
யார் வீட்டு கல்யாணம்?
எஜமா வீட்டு கல்யாணம்.
ஆமாண்டா,
ஒரு பங்காளி பேர் பத்துட்டு போல எவ்வளவு சண்டை நடக்குது.
அனைவரும் வந்திருக்காங்க.
மொத்த பங்காளி வந்துட்டாங்களா?
ஆ வந்திருக்காங்க.
உங்க பங்காளி அங்கிறாங்களா?
அது ஒரு பேரு அவர் தான்.
இவங்க பங்காளி அவுத்தான். அப்ப மண்டத்தை எங்க விட்ட?
சொல்லு. நீ விட்டது தான்.
டேய், தாய் மாமா வந்துட்டாங்களா?
டேய்
ஐயோ ஐயோ.
தாய் மாமா உள்ளகிறாரு.
பொண்ணுக்கு தாய் மாமா, பிள்ளைக்கு தாய் மாமா கூப்பிட்டியா?
பின்னாடி வண்டியில உட்காந்துக்கிறாரு ஒருத்தர்.
ஸ்கூட்டில ஆகிறது ரசனா
வாயிலே வாயிச்சுக்குது.
நான் சின்ன செத்துனா பூட்டா என்ன இருந்தா நினைச்சீங்களா?
என்னடா?
மென்டல் தான் எனக்கு.
சரி மத சொல்லுப்பா.
அப்ப மந்தத்தை ஆமா எங்க விட்டேன்?
சொல்லு. நீ விட்டு. டேய்
இதோ முடிச்சிடறேன்.
டேய், எங்க தெரியுமா விட்ட?
மந்த சொல்லு.
ஓ நாங்களாம் நான் விட மாட்டேன்ப்பா. ஐயோ நம்ம ஓட மாட்டாங்க. ஓ திங்களானமா, ஓ செவ்வாயனமா, ஓ புதனமா, ஓ வேணமா.
சரி மத சொல்லு.
ஆமா மீச எல்லாம் மீச வந்துட்டீங்களா?
ஏய் ஏ பூதேவி, அறிவு இருக்க உனக்கு? மீஸ் எங்கடா சரிப்பாங்க?
யார் வீட்டு கல்யாணம்?
யாரு இருக்கலனா?
எஜமா வீட்டு கல்யாணம்.
ஆமா, அனைவரும் சுத்தமா வந்திருக்காங்கப்பா.
எல்லாம் மீச தாடிமா இருப்பாங்க. பொண்ணு சவரம் பண்ணிச்சா?
ஏய் அதெல்லாம் நேத்து போயிட்டு வந்துட்டேன்.
அப்ப மந்தத்தை எங்க ஓட்டேன்?
சொல்லு. எங்க ஓட்டேன்?
அப்புறம்
பூதேவி எங்க ஓட்டேன்? எங்க ஓட்டேன்? மந்த சொல்றா சொல்லு.
இல்லம்மா சரி இப்ப வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு. ஓ வேணாமா, ஓ வெள்ளியானமா, ஓ சனியானமா.
ஆமா காக்காய் சோறு வச்சிங்களா?
ஏ தெரியுப்பா, நான் அம்மா கும்பிட்டுக்கிறாங்க இங்க.
அறிவு இருக்க உனக்கு? சனின்னு சொன்னேன். அறிவு இருக்கிற உனக்கு? டேய் காக்காக்கு எங்க சொல்லி வைப்பாங்க?
ஆனா ஓனா ஏன் சூத்த பூச்சிக்கிறீங்க? இந்த கடமா தான் வரமாட்டேன் நீங்க நாடா நினைச்சீங்க?
டேய் டேய் வாடா டேய்.
ஐயா
இந்த ஐயர் விட்டா வேற ஐயரே கிடைக்கல போல இருக்குது.
இல்ல ஏன் எவ்வளவு பேருக்கு அன்னதானம் போடுறாங்க, வரவங்க எல்லாம் இல்லைன்னு சாப்பாடு போடுறாங்க.
ஆமா
அந்த காக்காய்க்கு சோறு வச்சாங்கன்னு கேட்டுமா?
ஆமா, அது எதுக்கு வைப்பாங்க?
எதுக்கு நல்லதுக்கும் வைக்கிறாங்க, காட்டு காட்டு நடந்துக்குது.
ஏய், இது சுபகாரியம்.
டேய் டேய், அது இறந்தவர்கள் காகமாக உருவெடுத்து வருவார்கள் என்று அது ஒரு வழக்கம்.
ஓ
அதனால அது வைப்பாங்க.
அதான் எங்க மாமனார் வந்து சாப்பிட்டுக்கிட்டு போனாரு.
டேய், அங்க கேட்டுக்கிறான் பாரு, தாமா தட்டு ஓடிக்கிறியா? காலையில இந்த ஊரை விட்டு போக மாட்டியா?
ஓ
நீ ஊரை விட்டே போக மாட்டியா?
என் மாதிரி தாமா தட்டு ஒஞ்சிச்சுன்னா இருக்கிறாங்க பாரு, ரெண்டு பேரும் ஓனர் விட்டா ஓனரு காலையில ஒரு கால் என்ன பண்றீங்க, 1000 ரூபாய் பிடிச்சிருங்களோ 2000 ரூபாய் பிடிச்சிருங்களோ, நீ பிடிச்சின்னு கொடுத்தா கொடுங்க, என்ன கொடுங்க, நீ என்ன பண்ண போற, இன்னும் ஒரு 4 ஏக்கரா இருந்தா வித்தே சொல்லி எங்கிட்டு ஏ ஏ ஏ ஏ ஆனா ஒன்னா சொல்ல பிடிச்சிக்கிறீங்க.
அடா உக்காந்து மனசுல மூதேவி. ஏய், அது சூச்சமா சொல்லு மந்திரத்தை.
அப்ப மந்திரத்தை
எனக்கு இந்த மந்திரம் சுத்தமா பிடிக்கலடா. எனக்கு நீ சொல்ற மந்திரமே பிடிக்கல.
ஆ காரணம் வந்துருவோண்ணா.
வேற எதுனா மந்திரத்தை மாத்தி சொல்லு.
எப்பா கேரளால போய் கத்துன்னு வந்தோமா, 14 நாளா கத்துனுங்கிறமா.
14 நாளா போய் கத்துட்டு வந்தியா? சரி சொல்லுப்பா.
முந்தினத்து போனேன்,
அதுதான் உனக்கு வேலை.
நேத்து போனேன் பாரு. அந்த மந்திரம் சொல்லிட்டா இதோ முடிச்சிடுறது.
சொல்லு.
எல்லாரும் உத்தரவா?
ஏய், வாய ஓடிப்பிடால் உன்னை அனைவருக்கு சம்மதமாறு கேளு.
ஐயோ எல்லாரும்
எல்லாரும் சம்மந்தமா சொல்லிடலாமா?
அப்படி சம்மதமாறு கேளுடா என் மறு புள்ளிக்கு.
சம்மந்தமா பா மறுபடியா சம்மந்தமா சொல்லிட்டா?
அலலையாமல் அலலையாமல்
ஓ குருவே குருவே சாமி குருவே அடியார் விண்ணப்ப சொல்ல கேள்வனாரா, முந்தி பிறந்தவனா, முதுகுலும் பூவை தேய்த்தவனா, செங்கும் பறையனா, ஜாதிக்கெல்லாம் மூத்தவனா, ஆலையை மாலை சூடி அடித்தாந்திரான மக கொண்டவனா, அம்மா உமாதேவி என்னால் பூமியோட பார தாங்கவில்லை, அதனால் 7 நாளுக்கு ஒரு முறை விடமல்ல கத்தை தரான்.
கிளம்பையா
தாயை அடித்தவனும் தாமரை போல் வந்தவனும் கூலி குறைத்தவனும் புறமலை கலந்தவனும் இதுக்கெல்லாம் ஏண்டி கட்டா வேஞ்ச மக்கள் இன்னும் ஆட்சி போடுறவனும் இன்னும் பீடு பிடிக்கணும், இல்ல கட்டிங் போட்டு பிஸ்கா பிஸ்கான்னு மூந்துறவனுக்கும் பொண்டாட்டிக்கு கல் ஏற்று கொடுத்தவனுக்கும் கூத்தியாருக்கு புடவை ஏற்று கொடுத்தவனுக்கும் கொட்டா பின்னாடி வந்து பொம்பளை பின்னாடி கூப்பிடுறவனுக்கும் காலம்மா தட்டுறா.
தலை திருப்பு தலை திருப்பு. மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க.
பூமழை கூடி.
என்ன சொல்லுங்க?
மங்கள
அப்படியே போங்க, அப்படியே போங்க.
யாரு?